திருவண்ணாமலையில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் நகர பகுதிகளில் இயக்கப்படும் ஆட்டோக்களுக்கு கியூ ஆர் கோட் முறையை மாவட்ட ஆட்சியர் தர்ப்பகராஜ் அறிமுகம் செய்து வைத்தார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் குரு தண்டபாணி. வணக்கம் குரு தண்டபாணி, தற்போது ஆட்சியர் அறிமுகப்படுத்தியுள்ள இந்த கியூ ஆர் கோடு திட்டம் பற்றிய முழு விவரங்கள் என்ன? இது ஆட்டோ ஓட்டுநர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்குதா? அவங்க என்னென்ன கருத்துக்களை முன்வைக்கிறாங்க?
திருவண்ணாமலையில் Annamalai கோவிலில் தரிசனம் மேற்கொள்ளவும், மேலும் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில் கிரிவலம் மேற்கொள்ளவும் வார விடுமுறை நாட்கள் மற்றும் பௌர்ணமி நாட்களில் வந்து பல்லாயிரக்கணக்கான மற்றும் பல் பல லட்ச பக்தர்கள் வந்து திருவண்ணாமலைக்கு வருகின்றார்கள். அவ்வாறு வரும்போது பக்தர்களுக்கு வந்து ஆட்டோக்கள் வந்து இயக்கப்படும் போது வெளி மாநில அதாவது வெளி மாவட்டங்களிலிருந்து ஆட்டோக்களும் மற்றும் திருவண்ணாமலை நகரப்பகுதிகளில் மட்டுமல்லாது வெளிப்புற பகுதிகளில் இருந்து வந்து ஆட்டோக்களும் வந்து இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் நகரில் வந்து மிக கடுமையான போக்குவரத்து நெரிசல்
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
ஏற்படுவதால் பொதுமக்கள், பக்தர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினருமே மிகவும் அவதியுற்று வந்தார்கள். இந்நிலையில் தற்போது திருவண்ணாமலையில் வந்து இயங்கும் ஆட்டோக்களை வந்து ஒருங்கிணைத்து அந்த ஆட்டோக்களுக்கு பர்மிட் உள்ளதா, உரிய ஆவணங்கள் உள்ளதா என முறையாக வந்து பரிசோதனை செய்துவிட்டு ஒரு இரண்டாயிரத்தி நூத்தி அறுபது ஆட்டோக்களுக்கு வந்து கியூ ஆர் கோடு வழங்கும் பணிகளை வந்து மாவட்ட நிர்வாகம், வட்டார போக்குவரத்து துறை, காவல்துறை ஆகியோர் வந்து இணைந்து செயல்படுத்தி வருகிறார்கள். தற்போது முதற்கட்டமாக இருநூறு ஆட்டோக்களுக்கு இன்று கியூ ஆர் கோடு ஒட்டும் பணிகளை வந்து மாவட்ட நிர்வாகமும் மற்றும் இப்போ வட்டார போக்குவரத்து துறையினர் வந்து மேற்கொண்டார்கள். இதனால் திருவண்ணாமலை நகர பகுதிகளில் பர்மிட் பெற்ற ஆட்டோக்கள் மட்டுமே வந்து திருவண்ணாமலை நகர பகுதிகளில் இயங்க முடியும் என்ற ஒரு நிலை வந்து தற்போது ஏற்பட்டுள்ளது. வெளி மாநில வெளி மாவட்டங்களில் இருந்தோ மாவட்டத்தின் பிற பகுதிகளில் இருந்தோ ஆட்டோக்களை வந்து திருவண்ணாமலைக்கு கொண்டு வந்து இயக்கினால் அந்த ஆட்டோக்களை பறிமுதல் செய்து அவற்றின் ஆவணங்களையும் பறிமுதல் செய்து அந்த ஆட்டோக்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் போக்குவரத்து துறை சார்பிலும் வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மேலும் வந்து பக்தர்களுக்கான உரிய கட்டணங்களை வந்து வருங்காலத்தில் வந்து உடனடியாக நிர்ணயம் செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாகவும் வந்து மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் வந்து நம்மிடம் தெரிவித்திருந்தார். ஆகவே இந்த கியூ ஆர் கோட் முறையினால் நகரில் வந்து ஆட்டோக்களின் எண்ணிக்கை வந்து குறைக்கப்பட்டு உரிய ஆவணங்கள் உள்ள ஆட்டோக்களை மட்டுமே இயக்கும் வகையில் வந்து தற்போது இந்த கியூ ஆர் கோட் நடைமுறைகளை வந்து மாவட்ட நிர்வாகம் ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை நகர ஆட்டோ பகுதிகளில் ஆட்டோக்களை இயக்கி வரும் ஆட்டோ சங்கத்தினரும் இதற்கு வந்து வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
நன்றி குரு தண்டபாணி உங்களுடைய கள விவரங்களுக்கு.